சமீபத்தில் தமிழ்நாட்டின் துணை முதல்வராக நியமிக்கப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் வருகின்ற நவம்பர் இருபத்தேழாம் தேதி கொண்டாடப்படவிருக்கிறது. இதனை முன்னிட்டு திமுகவினர் துணை முதல்வரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடும் விதமாக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக சென்னை பெருநகர மாநகராட்சியின் நூற்று பதின்மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ் மற்றும் கழக செயல்வீரர் நுங்கை சுரேஷ் பெயரில் ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவே வெற்றி பெறும் என்ற ரீதியிலும், வருகின்ற இருபத்தேழாம் தேதி பிறந்த நாள் கொண்டாடப்படவிருக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தியும் பல்வேறு இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு மற்றும் இரண்டாயிரத்து ஆறு ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்றிருந்த நிலையில் அதைப் போலவே வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டில் திமுகவே வெற்றி பெறும் என்று அந்த சுவரொட்டிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.